ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நாளைக்கு தை அமாவாசை இல்லையா? தை அமாவாசைன்னு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம பித்ருக்களை வணங்குவோம் இல்லைங்களா? பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வோம் இல்லையா? முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சு வழிபட்டோம்னா புண்ணியமும் செல்வமும் நமக்கு கிடைக்கும் இல்லைக்கா? பித்ரு தோஷம்லாம் நீங்க பெறுவோம் இல்லையா? அவர்களின் ஆசிகள்லாம் பெற்று சிறப்பாக நம்ம வாழ போறோம் இல்லையா? அதனால வந்து எப்பவுமே வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. சில பேர் பித்ருக்களை வந்து கும்பிடாமே இருப்பாங்க. அப்ப வந்து இந்த தை அமாவாசையில நீங்க வந்து தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா மிகுந்த நல்லதா இருக்குங்க. ஏங்க நம்ம முன்னோர்களை வணங்கணும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? தம் பெற்றோரையும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்காவிட்டால வந்து மற்ற தெய்வங்களை வணங்கினால் பலனே கிடையாதுங்க. எப்ப வந்து ஒரு வந்து தன் பெற்றோரையும் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் மறக்கவே கூடாது. அவங்கள வணங்கினாதான் மற்ற தெய்வங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த நம் முன்னோர்களை வந்து நம்ம வந்து புரட்டாசி மாசம், ஆடி மாசம், தை மாசம் சிறப்பாக கொண்டாடுறது வழக்கம். அப்ப வந்து நம்ம தானம் எல்லாம் கொடுத்து, அதாவது எறும்பு பசு காகத்துக்கெல்லாம் நம்ம உணவளிச்சோம்னா முன்னோர்களின் ஆசையும் கடவுளின் ஆசையும் கிடைக்கும். எப்பவுமே நான் எளிய முறையில சொல்லிட்டு போறேன் இல்லைங்களா? இப்ப வந்து தை அமாவாசையில எல்லார் வீட்லயும் தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கம் இல்லைங்க. வந்து முன்னோர்களை நினைச்சு வந்து படையல் மட்டும் போட்டுட்டு இறை வணக்கம் செய்யறது தான் வழக்கம். அப்படி இருக்க வீட்டுல வந்து நம்ம கடவுளையும் திருப்திப்படுத்தணும். அன்னைக்கு திதி, அன்னைக்கு நாள் அதெல்லாம் வச்சுட்டு அவங்களையும் திருப்திப்படுத்தணும். எல்லா வகையிலும் எல்லாரையும் திருப்திப்படுத்தணும். நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த வந்து நான் சொல்ற ஒரு இதை வந்து வச்சுட்டு ஒரு பாயாசத்தை வச்சுட்டு நீங்க வந்து வணங்கி பாருங்களேன், உங்களுக்கு நாளைக்கு நல்லதே நடக்குங்க. என்னன்னா நாளைக்கு வந்து புதன்கிழமை வந்து தை அமாவாசை வருதுங்க. புதனுக்குரிய பச்சை பயிரில் வந்து நம்ம வந்து செய்ய போறோம். பச்சை பயிரை உடைச்சதுதான் பாசிப்பருப்பு இல்லைங்களா? பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நாளைக்கு திருவோண நட்சத்திரத்துல வருது, அதனால பச்சரிசியும் கொஞ்சம் எடுத்துக்கணுங்க. அப்புறம் ஏலக்காவும் மகாவிஷ்ணுக்கு ஏலக்காயில வந்து செய்யறது விசேஷம். அதனால ஏலக்காயும் எடுத்துட்டு இதெல்லாம் வச்சுட்டு நாம ஒரு பாயாசம் செய்ய போறோம். எளிய முறையில வாங்க பார்க்கலாம். இறைவனுக்கு நாளைக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் வச்சு செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கைப்பிடி அரிசி பச்சரிசி எடுத்துக்கோங்க, ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து வெல்லம் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு இனிப்பு கலவை முக்கால் டம்ளர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நுணுக்கி போடுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. பால் சிறிதளவு எடுத்துக்கோங்க. பாலும் வந்து சந்திரனுக்குரியது, நாளைக்கு சந்திரன் நட்சத்திரம் இல்லைங்களா? இப்ப பாசிப்பருப்பை போட்டுட்டு வெந்த அப்புறமா நல்லா மசிச்சுட்டு நீங்க வந்து வெல்லம் வந்து சைட் பை சைடா வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி அந்த வடிகட்டி அதுல ஊத்திட்டு என்ன பண்ணுங்க, நீங்க தேங்காய் பச்சரிசியும் வந்து போட்டு கொஞ்சம் நல்லா நைஸா அரைச்சிட்டு பாயாசத்துல ஊத்திட்டு நெய் போட்டு முந்திரி பருப்பு திராட்சை வணக்கி கொட்டிங்களேன். ஏலக்காய் தூள் நம்ம போடவே போறோம், கண்டிப்பா விஷ்ணுக்குரியது அப்படிதானுங்களா? நம்ம இப்ப வந்து எல்லாரையும் நம்ம சாந்திப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. நம்மளுக்கு பித்ருக்களுக்கும் நம்ம வணங்க போறோம், சரிங்களா? நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஹாப்பி தான், ஓகேங்களா? நம்ம வேலைக்கு போறோம், நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்க வீட்டுல இந்த மாதிரி செஞ்சு எளிய முறையில வழிபட்டு நீங்களும் மனதார பித்ருக்களை வணங்கணுங்க. எப்பயுமே நம்மளுக்கு வந்து வழிகாட்டியதெல்லாம் இருந்து நம்மளை வழிநடத்தி சென்றவங்க அவங்க தானே. அவங்கள நம்ம எப்பவுமே நினைச்சிருந்தாலும் அவங்களுக்குன்னு வந்து கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய டைம்ல செய்யணும் இல்லைங்களா? தை அமாவாசையில செய்யறது நல்லதுன்னும் போது நம்ம செஞ்சு, இது எளிய முறை தானே, செஞ்சு வழிபட்டு நீங்க வந்து பயன்பெறுங்களேன். முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இதுவும் இருக்கும் போதுங்க, நல் வழிகாட்டுதலும் நமக்கு இருக்கும்போது நம் குடும்பம் நம் சந்ததியெல்லாம் மேல மேல வளர்ந்துதான் வருங்க. நாம செய்ய செய்ய நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து வழி நடத்தி செல்வாங்க இல்லையா? அதனால நம்ம பின்னால வர சந்ததியர்களுக்கும் எல்லாத்தையும் பழக்கி விடுறது நம்மளுடைய கடமை இல்லையா? அதனால இந்த மாதிரி செஞ்சு சிம்பிளா இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு நன்றி தெரிவிக்கணுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் எல்லோருக்கும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறோங்க.